காவிரி தந்த தமிழகத்து புது மணலில் களம் அமைத்து சேர சோழ பாண்டி மன்னர் கோபுரத்து கலசத்தில் யார்கொடிதான் பறப்பது என்று இந்து போல் போதொடுத்து கொண்டிருந்த காலம் அது அந்நாடில் களத்தில் தாய் நாடு காக்க தாவி பாய்ந்து செத்தா தந்தை என்ற சேது கேட்டு தனல் வீழ் தமிழகத்துக்கு தமிழகத்துக்குடியூறுத்தி ஆனால் போலும் கண்டுடனே அயலூர் சென்றிருந்த அவள் கணவன் வந்துட்டான் போக்கும் விழியாலே அவள் போர் சிறிது தந்திட்டாள் தந்தை களம்பட்ட செய்திக்கோ தவித்தாய் என்றான் இல்லை என்பம் முல்லை சூழ் இந்நாட்டு படையில் ஓர் வீரர் உழைந்திட்டால் நல்ல உலகில் ஒரு கிழி வந்து போலென்றோ இனி தலையந்தின் நுழைவரே பகைவரை எண்ணினேன் அடைபட்டார் கண்ணீர் அடையுடைத்தது அத்தான் என்றாள் அவன் புகை வெட்டு கிளம்பிரும் புலியென புகை விட்டு கும்புறும் இனி மலையென்ன பகை வெட்டி சாய்க்கும் வாடெடுத்தான் சூடு சுடர் முகம் தூக்கினான் சுக்கு நூறு தான் சூழ்ந்து பகை என்றான் நாடு மீட்காமல் விடு திரும்பேன் என்றான் நங்கையோ நகை முழக்கம் செய்து நடந்திருக்கு கண்ணே என்றாள் திரும்பி வருவேனோ இல்லையோ எதற்கும் இப்போது ஒரு முத்தம் இந்தா திரும்பி என்றான் கொடுத்தான் பின் தொடுத்தான் பகைவர் மீது பானம் போர் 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 என முழங்கிட்டு முற சொல்லி பார் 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 அந்த பைங்களின் உரிமையாளர் பகைவர் மீது பாய்ந்து கொள்ளும் வீரம்பார் என்று பட்டாழ்த்து தொடர்லாம் வேந்துரைத்தார் அந்த கட்டாணி முத்தாலும் கண் வழியே சிந்திட்டால் களத்தினிடையே அத்தானுக்கு வெற்றிகளை கேட்டுவிட்டு கோட்டைகள் விடுபட்டன எதிரின் குதிரைக்காரர்கள் கொட்டும் பேரியை கோடை எரிய கேட்குது கேட்குது என குறித்திட்டால் புதுப்பண் அமைத்தால் வீரர்கள் வந்தனர் வெற்றியூர் கணவருக்கு ஏந்தனர் வேந்தன் தூது வந்தனர் வாழ்த்துக்கள் தோழியர் வந்தனர் வெற்றி நீட்டோரை வாசித்து மகிழ்ந்தனர் அந்த அழகியே அந்த கண்ணீர் நீர் விழுந்தால் அப்போது ஏனென்ற மந்தன் மந்தானோ இழவு செய்து சொல்வது என்னமை பெண்பாவாய் கண்ணனை கலங்காதே கடச்சேரி கடைசி சேல் கேறந்தான் அந்தோ மாவுளை தோரணம் கட்டி மணமிழா விழா மேடைதண்ணில் வாழ்விலே ஒன்றானோம் என்று சொன்ன கண்ணால் மாபிலே வேல் சாங்கி நல்ல சாவலே விழுந்து விட்டார் ஆவிதான் போனபோதும் உயிர் வாடும் ஆதரங்கு அச்ச தமிழ் பொதுமை கூவி அழுதாள் கொத்தான மலை இருந்த மலை கொத்தாமல் கொத்திவிட்ட சாவை பழித்தாள் இழித்துரைத்தாள் இது என்ன மிச்சம் கனி அழுகி போனதென்றும் கதறி எழுதாள் பனிவெல்லும் வழிகாட்டி பணவெல்ல மொழி உடைத்து பள்ளியலை கவிபாடும் நாளெல்லாம் தானோ இனித தூங்காத தானோ என அழுதாள் அத்தான் என் பிணம் கிடக்கும் களம் நோக்கித் தொழுதாள் சோகத்தால் வீழ்ந்துவிட்டவள் காதில் பெற்று வேகத்தால் பகைவு தட்டும் போர் முரசம் பட்டதுதான் தாமதம் கெட்டதுதான் கெட்டதும் கூடி முழுவதுமே பட்டொழிந்து போகட்டும் இருந்தால் மட்டிலா கொண்ட நாட்டுக்கே என்று வீட்டுக்கு வாழ்வேன் என்றால் வட்டிலினால் நாடி பார்க்கும் தினம் கொண்ட தமிழ்நாட்டு மாதரசு இட்டு தான் வளத்த தூய செல்வன் அட்டியந்தி கல்விற்கு ஆராமத்தடி ஆசானம் சென்றுக்கும் நினைவு கொண்டாள் அம்மா என பாய்ந்தான் அழகு மிகு மழையுடைய அன்பு தங்கம் அப்பா தாத்தா ஊர் திரும்பினாரோ என்றான் திரும்பி வந்து சாவூர் சென்று விட்டார் கரும்பே நீயும் வாய்ந்தாள் என்ன வாங்கி வந்தார் என்றான் மானம் மானம் அறியாத மானம் என்றாள் மகனே அதை சோதிக்க நீயும் வருக என்றாள்